வணக்கம். நீங்க எப்போதாவது கவனிச்சிருக்கீங்களா? நம்மள சுத்தி எப்பவும் ஒரு இரைச்சல், ஒரு சத்தம் இருந்துட்டே இருக்கு.
ஆமா, போன்ல இருந்து வர்ற நோட்டிபிகேஷன் சத்தம் ஒண்ணுன்னா நம்ம மனசுக்குள்ளேயே நூறு டேப்ஸ் திறந்து வச்ச மாதிரி ஒரே நேரத்துல ஆயிரம் யோசனைகள் ஓடிட்டே இருக்கு.
நிச்சயமா, ஒரு நிமிஷம் கூட அமைதி இல்ல.
இந்த மாதிரி ஒரு சூழல்ல ஒரு அஞ்சு நாளைக்கே மௌன பயிற்சிக்கு போறதுன்ற எண்ணமே ஒரு பெரிய ஆசுவாசமா இருக்குதுல்ல?
அந்த எண்ணமே ஒரு விதமான அமைதியை கொடுக்குது. டிஜிட்டல் உலகத்தோட சுவிட்ச ஆஃப் பண்ணிட்டு நம்மளோட சுவிட்ச ஆன் பண்ற மாதிரி.
ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான கேள்வி வருது. சரி, மௌன பயிற்சிக்கு போறோம், ஆனா உண்மையில அங்க என்னதான் நடக்குது?
ம் மக்கள் நாள் முழுக்க சும்மா கண்ண மூடி அமைதியா உட்கார்ந்திருக்காங்களா? யோசிச்சு பார்த்தா இந்த எண்ணமே சிலருக்கு கொஞ்சம் பயத்தை கூட கொடுக்கலாம்.
ஆமா, அது ஒரு பெரிய சவால். வேற எந்த கவன சிதறலும் இல்லாம நம்மளோடையே நம்ம எண்ணங்களோடயே தனியா இருக்கிறது.
அந்த கேள்விக்குள்ளதான் நாம இப்ப ஆழமா போக போறோம். நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆதாரங்கள் அது வெறும் அமைதியா உட்கார்ந்திருக்கிறது பத்தினது இல்லைன்னு தெளிவா காட்டுது.
சொல்லப்போனா இது ஒரு கவனமா ஒவ்வொரு படியா வடிவமைக்கப்பட்ட ஒரு உளவியல் பயணம்.
ஒரு உளவியல் பயணமா?
ஆமா, ஒரு சாதாரண நிலையிலிருந்து ஒரு ஆழமான உள்நிலை அனுபவத்துக்கு ஒருத்தரை எப்படி கூட்டிட்டு போறாங்கன்றதுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட்னே சொல்லலாம்.
அருமை. நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரங்கள் ராஜஸ்தான்ல பூந்திங்கிற ஊர்ல பிரம்மா குமாரிகள் நடத்தின ஸ்பெஷல் குமார் பட்டி அப்படிங்கிற அஞ்சு நாள் நிகழ்ச்சி பத்தின விரிவான குறிப்புகள்.
சரி,
இதுல கலந்துகிட்டவங்களோட அனுபவங்கள் மூலமா இந்த பயணத்தோட ஒவ்வொரு அடுக்கா நம்ம பிரிச்சு பார்க்கலாம். வாங்க, இந்த உளவியல் பயணத்தை நாமளும் சேர்ந்து செய்வோம்.
நிச்சயமா.
சரி, முதல் நாள் டிசம்பர் இருபத்தி நான்கு ஒரு மென்மையான தொடக்கம்னு குறிப்புகள்ல சொல்லப்பட்டிருக்கு.
ஒரு சாஃப்ட் லேண்டிங்.
அதேதான். இந்தியா முழுக்க இருந்த மும்பை, ஹைதராபாத், தமிழ்நாடுன்னு பல இடங்கள்ல இருந்து ஒரு முப்பது இளைஞர்கள் வந்திருக்காங்க. தொடக்கம் பார்த்தா ஒரு ஆன்மீக நிகழ்ச்சிக்குரிய மாதிரி தான் இருக்கு.
ம் வழக்கம் போல.
ஆமா, கூட்டு தியானம், முரளி வகுப்பு, தீபம் ஏற்றுறது, அப்புறம் அவங்கள வரவேற்க ஒரு ராஜஸ்தானி நடனம், எல்லாம் இயல்பா இருக்கு.
ஒரு ஆழமான அனுபவத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு பாதுகாப்பான இதமான சூழலை உருவாக்குறது ரொம்ப முக்கியம். அவங்கள அந்த இடத்துக்கு மனரீதியா தயார்படுத்துறாங்க.
ஆமா, ஆனா இங்கதான் ஒரு ஆச்சரியமான ஒரு சின்ன திருப்பம் நடக்குது. வந்திருந்த எல்லா இளைஞர்களுக்கும் வண்ணமயமான ராஜஸ்தானி தலப்பாகைகளை பரிசா கொடுத்திருக்காங்க.
ஓ, தலப்பாகையா?
ஆமா, இது வெறும் ஒரு கலாச்சார வரவேற்பு அடையாளமா, இல்ல இதுக்குள்ள வேற ஏதாச்சும் ஆழமான அர்த்தம் ஒளிஞ்சிருக்கா?
இது ஒரு அருமையான கேள்வி. ஏன்னா இதுதான் அந்த பயணத்தோட உளவியல் வடிவமைப்போட மொத படி, மொத சாவி.
அப்படியா?
இது வெறும் பரிசில்ல, இது ஒரு உளவியல் சுவிட்ச்.
உளவியல் ஸ்விட்சா? அட, கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே. ஒரு தலைப்பாகை எப்படி ஒரு ஸ்விட்சா வேலை செய்ய முடியும்?
யோசிச்சு பாருங்க. பங்கேற்பாளர்கள் எல்லாரும் தங்களை ஒரு சாதாரண இளைஞரா, ஒரு மாணவனா, இல்ல ஒரு வேலைக்கு போறவரா நினைச்சுக்கிட்டு தான் அங்க வந்திருப்பாங்க.
ஆமா, இயல்புதான்.
ஆனா அந்த தலைப்பாகைய அவங்க தரையில கட்டின உடனேயே அவங்களோட சுய அடையாளம் மாற்றப்படுது.
ஓ,
இந்திய கலாச்சாரத்துல தலைப்பாகைங்கிறது மரியாதை, பொறுப்பு, இறையாண்மை இதோட சின்னம். அது அவங்க தலையில ஏத்துன உடனேயே அவங்களுக்குள்ள ஒரு ஆழ்மன செய்தி பதிய வைக்கப்படுது. நீங்க இனி சாதாரண ஆள் இல்ல, நீங்க உங்க மனம் மற்றும் புலன்கள் அடங்குன இந்த ராஜ்யத்தை ஆள வந்த ஆன்மீக ராஜாக்கள்.
அட, இது ஆச்சரியமா இருக்கே. இது அந்த பவர் போஸ்ட் கான்செப்ட் மாதிரி, ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி ரெண்டு நிமிஷம் நின்னாலே நம்ம மனசுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை உருவாகும்னு சொல்றாங்களே.
அதேதான். அது மாதிரி இது ஒரு ஸ்பிரிச்சுவல் பவர் போஸ் போல.
கரெக்ட்.
மிக சரியா சொன்னீங்க. அந்த ஆதாரம் சொல்லுற ஒரு வரி ரொம்ப முக்கியமானது. செய்தி காதால் கேட்கப்படவில்லை, அது அணியப்பட்டது.
ஆஹா.
இது அவங்கள செயலற்ற பங்கேற்பாளர்களா இல்லாம இந்த பயணத்துல தீவிரமா ஈடுபட போற தேடுபவர்களா, தங்களோட மனத ஆள போற ராஜாக்களா மாத்தின முதல் புள்ளி. மனநிலைய முழுசா மாத்திடுச்சு.
ஆஹா, முதல் நாளே அவங்களுக்கு ஒரு புதிய அடையாளத்தை கொடுத்து அவங்கள மன ரீதியா தயார்படுத்திட்டாங்க. ஒரு ராஜாவை உணர்ந்தாச்சு.
ம்.
அப்போ அடுத்த கட்டம் அந்த ராஜ்யத்தை அமைதியா ஆள்றதுக்கான பயிற்சியா தான் இருந்திருக்கணும். ஆனா ரெண்டாவது நாள் டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி நடந்த விஷயம் முற்றிலும் எதிர்பாராதது. நான் படிச்சப்போ எனக்கே குழப்பமா இருந்துச்சு.
அப்படி என்ன நடந்தது?
ஒரு நிமிஷம், நான் படிக்கிறது சரியான பாத்துக்கிறேன். ஆமா, மௌன பயிற்சிக்குள்ள முழுசா நுழையறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அமைப்பாளர்கள் எல்லாரையும் நகரத்தை சுத்திட்டாக்க கூட்டிட்டு போயிருக்காங்க.
அப்படியா? மௌனத்துக்கு முன்னாடியா?
ஆமா ஆமா, போன இடங்களை பாருங்க. வரலாற்று சிறப்பு மிக்க பூந்திக்கோட்டை, கோட்டாவுல இருக்கிற சம்பல் நதிக்கரை, பயங்கர கூட்டமா இருக்கிற ஆரத்தி விழா, அப்புறம் காத கிழிக்கிற சத்தத்தோட ஒரு பிரம்மாண்டமான லேசர் வாட்டர் ஷோ.
அடடே, இது ரொம்ப விசித்திரமா இருக்கே.
இது என்ன முரண்பாடு? ஒருத்தரை மௌனத்துக்கு தயார்படுத்துறதுக்கு பதிலா இப்படி இரைச்சலோட உச்சத்துக்குள்ள ஏன் தொள்ளணும்? அவங்கள அந்த நிகழ்ச்சியில இருந்து விலக வைக்கவா அப்படி செஞ்சாங்க?
இது குழப்பமா இருக்கிறது ரொம்ப இயல்புதான். முதல் பார்வையில இது தர்க்கத்துக்கு மீறின ஒரு செயல் மாதிரிதான்.
ஆமா.
ஆனா அந்த குறிப்புகளோட அடிப்படையில பார்த்தா இந்த குழப்பம் வேண்டுமென்றே உருவாக்கப்பட்டது. இது ஒரு கவனமாக வடிவமைக்கப்பட்ட மன அழுத்த சோதனை, அதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்.
மன அழுத்த சோதனையா?
ஆமா, இதோட நோக்கம் அனாசக்தி அப்படிங்கிற ஒரு முக்கியமான கொள்கைய அவங்களுக்கு நேரடியா கத்துக் கொடுக்கறது.
அண்ணாசக்தி, அதாவது பற்றின்மை. ஆனா அதுக்கும் இந்த ஊர் சுத்துறதுக்கும் என்ன சம்பந்தம்?
நேரடி சம்பந்தம் இருக்கு. இதோட நோக்கம் உலகத்தோட இரைச்சல்ல இருந்து தப்பிச்சு ஓடுறதில்ல. அந்த இரைச்சல்குள்ளேயே ஒரு சாட்சியா, அதாவது ஒரு பற்றற்ற பார்வையாளரா எப்படி இருக்கிறதுன்னு கத்துக்கிறது தான்.
ஓ.
ஒரு அருமையான பழமொழி இருக்கு, உண்மையான பற்றின்மை காட்டுல பயிற்சி செய்யப்படுறதில்ல, சந்தையோட நடுவுல தான் பயிற்சி செய்யப்படுதுன்னு.
எனக்கு புரியுது. ஆனா இது ரெண்டாவது நாளே ரொம்ப கடினமான பரீட்சை இல்லையா? ஒருத்தரை நீச்சல் கத்துக்க சொல்றதுக்காக புயல் அடிக்கிற கடல்ல தள்ளிவிட்ட மாதிரி இருக்கு.
கரெக்ட், அதுதான் உண்மையான பயிற்சி.
எல்லாராலையும் அதை செய்ய முடிஞ்சுதா, இல்ல சில பேர் திணறினாங்களான்னு குறிப்புகள்ல எதுவும் இருக்கா?
அந்த லேசர் ஷோவையும் கூட்டத்தோட ஆரவாரத்தையும் பார்த்துக்கிட்டே உங்களுக்குள்ள அந்த முதல் நாள் ராஜாவோட அமைதியான நிலைய தக்க வைக்க முடியுதா? இதுதான் உண்மையான சோதனை.
சரி.
இது வெளியுலக சோதனையில தேர்ச்சி பெற்று உள்ளுலக பயணத்துக்கு தயாராவதற்கான ஒரு முக்கியமான படி. இது அவங்களோட மன உறுதிய சோதிச்சு அவங்க கத்துக்கிட்டத நடைமுறையில செயல்படுத்த ஒரு வாய்ப்பை கொடுக்குது. இரைச்சலுக்கு நடுவுல அமைதியை கண்டுபிடிக்கிறது தான் உண்மையான அமைதி.
அப்போ சரிதான். வெளியுலக பரீட்சை முடிஞ்சது, அதுல பாஸ் பண்ணவங்க அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. இப்போ உண்மையான உள்முக பயணத்துக்கான நேரம்.
உம்
மூணாவது நாள் டிசம்பர் இருபத்தி ஆறு. இதுதான் உண்மையான ஆழமான பயணம் தொடங்குன நாள். அதிகாலை மூன்றரை முப்பது மணிக்கு தியானத்துக்கு பிறகு நவீன யுகத்தின் மிகப்பெரிய தவம்னு வர்ணிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு.
அது என்ன? கேட்கவே தீவிரமா இருக்கே.
எல்லா பங்கேற்பாளர்களும் அவங்கவங்க மொபைல் போனை ஒரு பெட்டியில போட்டு அடுத்த மூணு நாளைக்கு ஒப்படைச்சிட்டாங்க.
ஓ.
நீங்களே சொல்லுங்க, மூணு மணி நேரம் இல்ல, மூணு நாளைக்கு போன் இல்லாம இருக்கிறதுன்றத கேட்கறதுக்கே நமக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல. நம்ம கையில ஒரு உறுப்பு இல்லாத மாதிரி ஒரு உணர்வு வருமே.
நிச்சயமா. இது வெறும் ஒரு டிஜிட்டல் டீடாக்ஸ் இல்ல, இதை விட ஆழமானது.
அப்போ இதுல வேற என்ன இருக்கு?
இது ரெண்டு முக்கியமான காரணங்களுக்காக செய்யப்பட்டது. ஒன்னு, நோட்டிபிகேஷன் மூலமா வர்ற தொடர்ச்சியான வெளிப்புற மன இரைச்சலை முழுசா துண்டிக்கிறது.
சரி.
ரெண்டாவது, நம்ம மனல எப்பவும் ஒரு விதமான பரபரப்பான அமைதியற்ற நிலையில வச்சிருக்கிற டோபமின் தூண்டுதல்களோட மூலத்தை நிறுத்துறது.
இதுதான் அவங்க கட்டப்போற மௌன கோட்டையோட முதல் மற்றும் மிக முக்கியமான கட்டுமானப்படி.
மௌன கோட்டை, அழகான வார்த்தை. அந்த கோட்டைக்குள்ள இப்ப அவங்க பிரவேசிக்கிறாங்க. இந்த நிகழ்வுக்கு பட்டின்னு ஒரு பேர் இருக்குன்னு குறிப்புகள் சொல்லுது.
ஆமா, பட்டினா உலை அல்லது சூளைன்னு அர்த்தம்.
ஓ, சூழையா?
ஆமா, தங்கம் எப்படி அசுத்தங்கள் நீங்கிறதுக்காக நெருப்புல புடம் போடப்படுதோ அதே மாதிரி ஆன்மாவை மௌனம்ங்கிற நெருப்புல தூய்மைப்படுத்துற ஒரு தீவிரமான செயல்முறையை இது குறிக்குது. இப்பதான் உண்மையான தவம் தொடங்குது.
ஆனா ஒரு கேள்வி வருது. ஒரு பயிற்சி இல்லாத மனதை திடீர்னு முழு மௌனத்துல விட்டா அது பழைய கவலைகள், பயங்கள்னு எதிர்மறையான எண்ணங்களுக்குள்ள சுத்தி சுத்தி வராதா?
நிச்சயமா வரும்.
அந்த மௌனம் வெறுமையானதா இல்ல பயமுறுத்துறதா மாறிடாதா?
மிகச்சரியான கேள்வி. அதனாலதான் இது ஒரு வழிகாட்டப்பட்ட மௌனம்.
வழிகாட்டப்பட்ட மௌனமா?
ஆமா, பயிற்சி பெறாத மனம் நீங்க சொன்ன மாதிரி பழைய கவலைகள்லே சிக்கிக்கும். அதை தடுக்க அவங்களுக்கு முரளி, அதாவது தினசரி ஆன்மீக போதனைகள் வடிவுல ஆன்மீக உணவு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓஹோ.
இது ஒரு பாதுகாப்பு வலையா செயல்பட்டிருக்கு. அதாவது மனச காலி பண்ணாம அதுல இருக்கிற வேண்டாத இரைச்சலை எடுத்துட்டு அதுக்கு பதிலா ஒரு நேர்மறையான ஆழமான சிந்தனைய நிரப்புறாங்க.
ஓ, அப்போ இது மனதை காலி செய்வதில்லை, மனதை ஒருமுகப்படுத்துவது. சரி, மூணாவது நாள் ஒரு பாதுகாப்பு வலையோட மௌனத்தை கடைபிடிச்சாங்க. அப்ப நாலாவது நாள்?
டிசம்பர் இருபத்தி ஏழு.
ஆமா, டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? நாலாம் நாள் மகா மௌனம்னு சொல்லப்படுது. அந்த பாதுகாப்பு வலை எடுத்துட்டாங்களா?
ஆமாம், இப்போ பயிற்சி இன்னும் தீவிரமாகுது. மூணாவது நாள் அறிவை பெறுவதற்கான, மௌனத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு கத்துக்கிறதுக்கான தயாரிப்பு நாள்.
சரி.
ஆனா நாலாவது நாள் அந்த அறிவை நேரடி அனுபவமா மாத்துற நாள். அதாவது அமைதிய பத்தி சிந்திக்கிறத விட்டுட்டு அமைதியா இருப்பதே நோக்கமா மாறுச்சு.
வழிகாட்டுதல் இல்லாம?
ஆமா, இப்போ எந்த வழிகாட்டுதலும் இல்ல, முழுமையான மௌனம்.
இந்த நிலையில என்ன நடந்திருக்கும்னு கற்பனை செய்யவே முடியல. வார்த்தைகளே இல்லாத ஒரு சூழல்.
அந்த நிலையில அவங்களோட உள் உணர்திறன் பல மடங்கு அதிகரிச்சதா குறிப்புகள் சொல்லுது. வார்த்தைகள் இல்லாததால அவங்க ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் ஆழமா உணர ஆரம்பிச்சிருக்காங்க.
ஒரு சொற்களற்ற தொடர்பா?
மேற்கோள் காட்டப்பட்ட ஒரு கவிதை வரி என் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. வார்த்தைகள் பேசப்படவில்லை, ஆனாலும் காற்று இதயங்களின் மொழியால் நிரம்பியிருந்தது அப்படி.
அடடா, இது நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு எவ்வளோ பெரிய பாடம். நாம எப்பவும் பேசிக்கிட்டே டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா உண்மையான தொடர்பு வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டதுன்னு இது காட்டுது.
கரெக்ட். வார்த்தைகளை ஒரு கேடயமா நம்ம பயன்படுத்துறோமோன்னு கூட தோணுது. அந்த கேடயத்தை எடுத்த பிறகுதான் உண்மையான தொடர்பு உருவாகுது.
மிகச் சரியா சொன்னீங்க. இது என்ன காட்டுதுன்னா, மௌனம்ங்கிறது ஒரு வெறுமை இல்ல, அது எல்லாரையும் ஆழமா இணைக்கிற ஒரு செழுமையான மற்றும் முழுமையான இருப்பு அப்படிங்கறது தான். தொடர்பு மூளையிலிருந்து இதயத்துக்கு மாறுற தருணம் அது.
இந்த ஆழ்ந்த அமைதிக்கு பிறகு பயணத்தோட உச்சக்கட்டம் வருது. ஐந்தாவது நாள், டிசம்பர் இருபத்தி எட்டு. காலையில நடந்த தியானத்தோட தலைப்பே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு.
என்ன தலைப்பு? மேரி டோரி தேரே ஹாத் மே.
அதாவது என் கயிற்றின் நுனி உன் கையில்.
ம் இது ஒரு சரணாகதி.
ஆமா.
இது ஒரு செயலற்ற அமர்வு இல்ல. இது அகங்காரத்தை சரணடைய செய்யற ஒரு தீவிரமான செயல்முறை. நான், என்னுடையது, என்னோட கவலைகள், என்னோட பாரங்கள்னு நாம சுமந்துட்டு இருக்கிற அந்த சுமைய ஒரு உயர் சக்தியிடம் முழுசா ஒப்படைக்கிறது.
அப்போ இது ஒரு தோல்வி இல்லையா?
இல்லவே இல்ல. இது தோல்வியை ஒப்புக்கிறது இல்ல. மாறாக அந்த பாரத்தை இறக்கி வைக்கும்போது கிடைக்கிற ஆழ்ந்த உள் சுதந்திரத்தை கண்டறிவது.
கட்டுப்பாட்டை விடுவிக்கும் போதுதான் உண்மையான சுதந்திரம் கிடைக்குது. ஒரு ஆழமான முரண்பாடு.
அதேதான். இந்த ஆழமான சரணாகதி அனுபவத்துக்கு பிறகு சாயங்காலம் நடந்த நிகழ்வு தான் இந்த முழு பயணத்தோட உச்சக்கட்ட காட்சி. குறிப்புகள் அத ஒரு திரைப்பட காட்சி மாதிரி விவரிக்குது.
அப்படியா?
ஆமா. தோட்டத்துல சத்யோக் தர்பார், அதாவது பொற்கால அவைன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருக்கு. பங்கேற்பாளர்கள் எல்லாரும் தெய்வீக உடைகளை அணிஞ்சு ஸ்வர்க்கத்தோட ஒரு காட்சிய தத்ரூபமா மீண்டும் உருவாக்குனாங்க.
இது எதுக்கு?
இது கேட்கவே ரொம்ப நாடகத்தனமா இருக்கே. ஒரு பக்கம் இவ்ளோ ஆழமான மௌனமும் சரணாகதின்னு போயிட்டு திடீர்னு இப்படி ஒரு நிகழ்ச்சி. இது ஒரு டெகோயிஸ்மெண்ட் மாதிரி இல்லையா?
முதல் பார்வையில அப்படி தோணலாம். ஆனா இதுதான் இந்த முழு பயணத்தோட ஒரு முக்கியமான உளவியல் நுட்பம். இதை நாம ஆன்மீக மெத்தட் ஆக்டிங்னு ஒரு சுவாரஸ்யமான கருத்தோட விளக்கலாம்.
ஆன்மீக மெத்தட் ஆக்டிங்கா? அது என்ன?
ஒரு தெய்வீக உணர்வை, ஒரு தூய்மையான நிலையை நீங்க முழுமையா அனுபவிக்கணும்னா அதை பத்தி சிந்திச்சா மட்டும் பத்தாது.
அத வாழணுமா?
ஆமா, அத உடல் ரீதியா வாழணும். அந்த மாதிரி உடை அணிஞ்சு, அந்த மாதிரி நடந்து, அந்த மாதிரி நடந்து கொள்ளணும். ஒரு நடிகர் ஒரு கதாபாத்திரமா மாறுறதுக்கு எப்படி மெத்தட் ஆக்டிங் செய்யறாரோ அது மாதிரி இது. ஓ, இப்ப புரியுது. இது முதல் நாள் நடந்த தலைப்பாகை சடங்கோட அடுத்த உச்சகட்ட நிலை. அப்போ ஒரு வட்டம் முழுமையடையுது.
மிகச்சரியா. இப்போ அந்த பயணம் முழுமையடையுது. முதல் நாள் ஒரு ராஜாவோட சின்னத்தை, அதாவது தலைப்பாகைய அணிஞ்சாங்க.
ஆமா.
ஐந்தாம் நாள் ஒரு தெய்வீக சத்தையோட உண்மைய வாழ்ந்து பார்த்தாங்க. நாலு நாள் மௌனத்துக்கு பிறகு அவங்க இருந்த அந்த தூய்மையான மற்றும் கிரகணசீல, அதாவது கிரகண செய்யும் திறனுள்ள மனநிலையில இந்த அனுபவம் வெறும் ஒரு நிகழ்ச்சியா இல்லாம
நேரடியா ஆன்மாவுல பதிஞ்சிருக்கு.
ஆமா, நேரடியா அவங்க ஆன்மாவுல ஒரு அழியாத நினைவா பதிக்கப்பட்டிருக்கு. குறியீட்டிலிருந்து யதார்த்தத்திற்கு ஒரு பயணம்.
ஒரு முழுமையான அனுபவம். இந்த ஆழமான பயணத்துக்கு பிறகு கடைசி நாள் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மௌனம் கலைக்கப்பட்டது. எல்லாரும் அவங்க அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அது எப்படி இருந்திருக்கும்?
அந்த பகிர்வுக்கு ரெண்டு முக்கியமான நோக்கங்கள் இருந்துச்சு. ஒன்னு, தன்னோட ஆழமான அனுபவத்தை வார்த்தைகள்ல சொல்ல முயற்சி செய்யும்போது அது அவங்களுக்கே இன்னும் உறுதியாயிச்சு, தெளிவாச்சு.
சரி.
ரெண்டாவது, மத்தவங்களோட இதே மாதிரியான அனுபவங்களை கேட்கும்போது இது எனக்கு மட்டும் நடக்கல, இது ஒரு உண்மையான அனுபவம்னு ஒரு கூட்டு உறுதிப்படுத்தல் கிடைச்சது. ஒரு தனிப்பட்ட உணர்வு ஒரு பகிரப்பட்ட உண்மையா மாறுச்சு.
இந்த முழு மாற்றத்தையும் சுருக்கமா சொல்ற மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த உருவகம் அந்த குறிப்புகள்ல இருந்துச்சு.
அதுதான் இந்த முழு பயணத்தோட சாராம்சம்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, அதுதான் இந்த முழு பயணத்தோட முடிவு. அவங்க பயணிகளாக வந்தாங்க, ஆனா கலங்கரை விளக்கங்களாக சென்றாங்க.
கலங்கரை விளக்கங்கள்.
ஆமா, புயல் அடிக்கிற கடல்ல வழி தெரியாம தத்தளிக்கிற கப்பல்களுக்கு வழிகாட்டுற கலங்கரை விளக்கம் மாதிரி. அது புயலை எதிர்த்து சண்டை போடுறதில்ல.
அது எங்கேயோ போறதும் இல்ல.
ஆமா, இருந்த இடத்திலேயே ரொம்ப நிலையா நின்னு அமைதியா தன்னோட ஒளிய பரப்பிட்டே இருக்கு.
அப்போ இந்த பயணத்தோட இறுதி பாடம் உலகத்தோட இரைச்சல்லேருந்து தப்பிச்சு ஓடி ஒரு தீவுல ஒளிஞ்சுக்கிறது இல்ல.
இல்லவே இல்ல. உண்மையான ஆன்மீகம் அது இல்ல. மாறாக அந்த இரைச்சலுக்குள்ளேயே, அந்த புயல்குள்ளேயே ஒரு கலங்கரை விளக்க மாதிரி நிலையா நின்னு நமக்கும் வழிகாட்டி நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கும் வழிகாட்டுற ஒரு அமைதி மற்றும் ஒளியோட ஆதாரமா மாறுறதுதான்.
இந்த முழு பயணத்தையும் சுருக்கமா பார்த்தா, ஒரு அரச வரவேற்புல தொடங்கி, ஒரு மன அழுத்த சோதனை மூலியமா பற்றின்மையை கத்துக்கிட்டு, மொபைல் போனை சரணடைய செஞ்சு, மௌன உலையில புடம் போட்டு, இறுதியில ஒரு கலங்கரை விளக்கமா உருமாறிய ஒரு அற்புதமான உளவியல் மற்றும் ஆன்மீக கதை இது.
ஆமாம். இப்போ இந்த ஆழமான அலசலை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு கேள்வி. நம்மளோட கவனத்தையும் ஆற்றலையும் தொடர்ந்து கோருகிற இந்த உலகத்துல உங்களுடைய நவீன கால தவம் எதுவா இருக்கும்?
ம் நல்ல கேள்வி.
உங்க சொந்த மௌனக்கோட்டைய கட்டத் தொடங்க ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமோ இல்ல வாரத்துக்கு ஒரு நாளோ நீங்க எதை தற்காலிகமா விட்டு கொடுக்க தயாரா இருக்கீங்க?
இது நிச்சயமா யோசிக்க வேண்டிய கேள்விதான். இந்த பயணத்தோட இறுதிச் செய்தி என்னன்னா, ஒளி தேடுவது அல்ல, ஒளியாக மாறுவதுதான் பயணம். இந்த சிந்தனையோட இந்த விரிவான அலசல நிறைவு செய்வோம்.